இன்றைய வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 17:14. ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார். ஆமேன். நம் ஆட்டுக்குட்டியானவராகிய கிறிஸ்துவே கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாக இருக்கிறார். ஏனெனில் அவருடைய தோளின் மேலே கர்த்தத்துவம் இருக்கின்றது. அன்றியும் அவரே ராஜாக்களை ஏற்படுத்துகின்ற மகாராஜாவுமாக இருக்கின்றார். அன்றியும் ஆட்டுக்குட்டியானவரே கடைசி நாளில் சாத்தானின் சர்வ சேனைகளையும் ஜெயிப்பார். ஏனெனில் அவரே அதற்கு அதிகாரம் பெற்றவராக இருக்கிறார். அந்த அதிகாரம் சிலுவையில் அவருக்கு கொடுக்கப்பட்டது. எப்படியெனில், மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசை தம்முடைய மரணத்தினாலே ஜெயிக்கும் அதிகாரம் சிலுவையில் அவருக்கு உண்டானது. அப்படியே அவருடைய சிலுவை மரணம் தோல்வியாய் இராதபடிக்கு தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை பிசாசின் பிடியில் இருந்து மீட்பதற்கான அதிகாரமாய் அமைந்தது. எனவே இந்த புனித வெள்ளியை கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட நாளாக எண்ணாமல் பிசாசின் பிடியில் இருந்த தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை மீட்கும் அதிகாரம் பெற்ற நாளாக ஆசாரிப்போம். நீங்கள் விடுவிக்கப்பட்டவர்கள். ஏனெனில் இந்த நாளில் கிறிஸ்துவே உங்களை விடுதலையாக்கினார். அனைவருக்கும் இனிய புனித வெள்ளி நல்வாழ்த்துக்கள். ஆமேன்.